பொது வழிக்கு வந்ததுனாலே நம்மளை பொது சொத்துன்னு நினைக்கிறது எப்படி ஏற்றுக்க முடியும்? அது இதுக்கெல்லாம் ரியாக்டே பண்ணக்கூடாது.
இவ்வளோ ஒரு நெகட்டிவிட்டி இப்ப சமீபமா ரொம்ப அதிகமாயிடுச்சு.
ஏம்மா, கடவுளுக்கே இங்கே விமர்சனம் இருக்குமா? ஒரு சாணியும் கூட கடவுளாக மாறுது, கடவுள் மறுபடியும் கடலுக்கு போயிடுது. மனுஷன் நம்ம மட்டும் என்ன, ஒரு ஒரு கடவுளோட பிறப்புக்கே இங்கே விமர்சனம் இருக்குது, கதை கதையாக இருக்குது. பாடி ஷேமிங் வந்து இப்போ அதிகமாக தான் இருக்குது. ஓப்பனாக சொன்னால் அதிகமாக தான் இருக்குது.
நிச்சயமா சார்.
எந்த வகையில் ஒன்று குண்டா இருந்தால் குண்டா இருக்குங்கிறாங்க, ஒல்லியாக இருந்தால் ஒல்லியாக இருக்கு. அந்த வீடியோவை பற்றி பேசுடா, என்னை வாடா போடான்னு சொல்கிற அதிகாரத்தை உனக்கு யார் கொடுத்தது? ஒரே ஒரு நீ காம்படேட்டிவாக எனக்கு ஈக்குவல் பிஸ்னஸ் காம்படேட்டிவாக நீ பேசுனா கூட பரவாயில்லை, உனக்கே முகவரியே கிடையாது.
ம்.
ஃபேஸ்புக்கில் பார்த்தா லாக் பண்ணி வச்சிருக்க. அவ்வளோ பெரிய மாவீரன் தானடா நீ.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், விஜய் டிவில ரொம்ப ஃபேமஸான சீரியல்னா siragadikka aasai சீரியல்னு சொல்லலாம். இதுல ஹீரோவா இருக்கக்கூடிய வெற்றி வசந்த்க்கும் சிறக விஜய் டிவிலேயே வந்து ரொம்ப நாளா நடிகையா இருந்த ஒரு வைஷு என்கிற ஒரு நடிகைக்கும் திருமணம் ஆச்சு. இப்பதான் சமீபத்துல திருமணம் ஆச்சு. ரீசெண்டா அவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுல அழுது ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டிருந்தாங்க. என்னன்னா, நான் ஏன் புருஷன் காசுல உட்கார்ந்து சாப்பிடுறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு ஒரு ஆக்டர் பிடிக்கும்னா டிஃபேம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அந்த வீடியோல சொல்லியிருந்தாங்க. என்ன ஆச்சு இந்த சம்பவத்துல அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
ஐயா, அந்த பாப்பா அந்த கமெண்ட் பாக்ஸில் போடுறவங்கள வச்சுக்கிட்டு அது வந்துருச்சுப்பா, அதெல்லாம் அசிங்கப்படுத்துகிறாங்க அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு.
ம்.
அதெல்லாம் இருக்க தான் செய்யும். அப்படியெல்லாம் பார்த்தா மருந்து தான் வாங்கி குடிக்கணும்,
நம்ம டெய்லியும் ஒரு வீடியோ பண்ணோம்.
இந்த ஃபேனில் தொங்க தான் செய்யணும். அது அவங்களோட பார்வை, அவங்க போடுறாங்க. பொது வழிக்கு வந்தாச்சு. இப்போ எனக்கு இன்னொன்று சொல்கிறேன், பொது வழிக்கு வந்ததுனாலே நம்மளை பொது சொத்துன்னு நினைக்கிறது எப்படி ஏற்றுக்க முடியும்?
ம். நிச்சயமா.
நம்ம என்ன போகிற வர்றோம் துப்பிட்டு போகிறது எச்சு துட்டியான்னு நம்ம எச்சு துப்பியா டஸ்ட்பின் நான்னு கேட்குறேன்.
அதுதான் அவங்களும் சொல்லியிருந்தாங்க.
இல்லை, நான் கோச்சிக்கல, எனக்காண்டி இல்லை, அந்த பிள்ளைக்காண்டி சொல்கிறேன். அது இதுக்கெல்லாம் ரியாக்டே பண்ணக்கூடாது.
இல்ல சார், ஒருத்தவங்க எவ்வளவுதான் சார் பொறுத்துப்பாங்க, மன கஷ்டமா இருக்கும்ல கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது. இப்ப நம்மளதே ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பட் அவங்கள அவங்க உடல் ரீதியாவும் சரி, அவங்கள கலாய்க்கிற விதம்னு ஒண்ணு இருக்குல்ல, வாய் பாரு கோண வாய் அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் கலாய்ச்சிருக்காங்க சார். அது பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அது அதாவதுமா, அது ஒருத்தவங்களோட உடல் உறுப்புகளை அசீவ் பண்ணி போடுறது எனக்கு உடன்பாடு கிடையாது.
ம்.
தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா இருக்காங்களே, அவங்க வந்து சிறந்த மீமுக்கு யாருக்குன்னா நான் தான் மீம் நாயகி, அந்த விருது நானே வாங்கிக்கிறேன்னாங்க.
ம்.
அப்புறம் சொன்னாங்க, இங்கே நிறைய பணம் சுருட்டுனவங்களை பற்றி எல்லாம் மீம் போட மாட்றாங்க, சுருட்ட தலையாக இருந்தாலே என்ன பரட்டை பரட்டன்னு போடுறாங்க அப்படின்னுச்சு.
ம்.
தமிழிசை வந்து ஹைலைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கச்சா எண்ணெய் கொட்டி போச்சு இந்த கடலில். தமிழிசை தலையை கொண்டு வச்சு அமுக்குங்கடா, எல்லா எண்ணெயும் ஒட்டிக்குன்னு தான் போட்டிருந்தானுங்க. அப்புறம் ஒரு வாட்டி யோகா பண்ணாங்க. அப்புறம் ராக்கெட்டு மாரி மேலாக்க போகுது தமிழிசை யோகா பண்ணிக்கிட்டேன் எல்லாம் பண்ணா. அப்புறம் மேடையில் வந்து சொன்னாங்க, நீங்கள் எங்களை கிரிட்டிசைசம் மீம்ஸ் போடுறதுனாலும் வருமானம் வருதுன்னு தாராளமாக போடுங்க, ஆனால் உருவத்தை கேலி பண்ணி போடுறது கொஞ்சம் சங்கடமாக இருக்குன்னாங்க. அதுக்கு பிறகு அதை யாருமே உருவ கேலி பண்ணலை தமிழிசை. அதுக்கு பிறகு ட்ரோல் மெட்டீரியல் ஆகலை, அந்த அக்காவை எடுத்துட்டாங்க. அந்த மாதிரி அந்த ஆஸ்பெக்டில் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு போயிருந்தேன். திட்டினா திட்டிட்டு போகிறாங்க, கம்மன் அடித்தா கம்மன் அடிச்சுட்டு போகிறாங்கன்னு விட்டுற வேண்டியதாம்மா. அதில் போய் நம்ம என்னத்தை போட்டு அண்ணத்திக்கிட்டு அதில் போய் அதை அதை பெருசாகவே லோட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், வால்ட்டானமும் மைண்டே மூவ் ஆகாது.
இல்ல சார், இவங்க அந்த கமெண்ட்டுக்கு ஏதாவது ரிப்ளை பண்ணா அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதை ஒரு வீடியோ போட்டு திட்டுறானுங்க சார்.
ரிப்ளைவே பண்ணக்கூடாது, நம்ம அதை போகவே கூடாது, அந்த பக்கமே போகக்கூடாது.
ம்.
காட் ப்ராமிஸ், நான் கமெண்ட் பாக்ஸை பார்க்கவே மாட்டேன். அது ஏதாவது திட்டிட்டு போ. இந்த கூலிங் கிளாஸுக்குமா என்னென்ன திட்டணுங்கிற சொல்கிறேன். எனக்கு இந்த கண்ணில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, நான் எந்த வலியோடு உட்காந்துருக்கேன்னு எனக்கு தெரியும். ஒரு ஒரு நாளும் அந்த கண்ணோட போராட்டம் எனக்கு தெரியும். இந்த லைட்டோட வெளிச்சம் கண்ணை பாதிச்சுட்டு நிறைய படித்தேன், புக்ஸ் படித்து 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 கண்ணே போயிட்டு எனக்கு சாதாரண லென்ஸ் வச்சு பார்த்தா கூட தெரியாத அளவுக்கு போயிட்டு. சரி, அதுக்கு நான் என் கண்ணுக்கே ஆஞ்சியோ பண்ணணும், அதுக்கு ஒரு ரெண்டரை லட்சம் பணம் வேணும், எவனா தரப்போறானா?
இல்ல
அப்புறம் என் கண்ணு நான் வைத்தியம் பண்ணணும், நான் கண்ணாடி போடுவேன், பரட்டியும் போடுவேன், என் சௌரியம். அதுக்கு வேற என்ன பண்ண முடியும்? நான் பதில் சொல்ல முடியுமா?
சார், எதுக்கு சார் இவ்ளோ ஒரு நெகட்டிவிட்டி இப்ப சமீபமா ரொம்ப அதிகமாயிடுச்சு?
ஏம்மா கடவுளுக்கே இங்கே விமர்சனம் இருக்குமா?
ம்.
இருக்கு இல்லை அப்படின்னு கடவுளுக்கே விமர்சனம் இருக்கே. சாணி இருக்குல்ல, அதை புடிச்சு வச்சு பிள்ளையார். அடுத்து என்ன செய்கிறோம்? தூக்கி கடலில் கடாசு தூக்கி போட்டோம்ல, சாணி கடவுளாக மாறுது, திருப்பி கடலுக்கு போகுது.
ம்.
அப்போ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? ஒரு சாணியும் கூட கடவுளாக மாறுது, கடவுள் மறுபடியும் கடலுக்கு போயிடுது. மனுஷன் நம்ம மட்டும் என்ன, ஒரு ஒரு கடவுளோட பிறப்புக்கே இங்கே விமர்சனம் இருக்குது. கதை கதையாக இருக்குது, கதை கதையாக இருக்குது விமர்சனம். கடவுளோட பிறப்பை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். விமர்சனம் இல்லாமல் யாரும்மா இங்கே இருக்கா? அண்ணல் அம்பேத்கர் தான் சொல்லுவார் அவரோட புக்கில், என்று நீ விமர்சிக்கப்படுகிறாயோ அன்று தான் நீ வளர்ந்து கொண்டிருக்கிறாய்ன்னு அர்த்தம்னு. என் செயல் உனக்கு எதுவுமே ஒரு சின்ன இரிட்டேட் கூட கொடுக்கலன்னா நான் எதுவுமே ஆகலைன்னு அர்த்தம், நான் வளரவே இல்லைன்னு அர்த்தம். என் செயல் உனக்கு ஒரு எரிச்சலாவது அடையுது இல்லை, அதுவே போதும் நான் வளர்றதுக்கான அர்த்தம்.
ம்.
நீ பாட்டு திட்டிகிட்டே இரு. இந்த கரகாட்டக்காரி பரமேஸ்வரி தெரியுமா, நல்ல பேட்டியெல்லாம் கொடுப்பாங்க. அவங்க ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், பாவம் அதை கஷ்டப்பட்டு மேலே வந்து போல இருக்கு. கண்ணா பண்ணால் அதை திட்டுறாங்களாம், அதை கெட்ட வர சொல்லி தனிப்பட்ட கேரக்டர்லாம் சொல்லி. அவங்க எப்படி நல்லவங்களோ கெட்டவங்களோ அதை பற்றி நமக்கு தெரியாது, நம்ம மேலே உள்ள அழுக்கே ஆயிரம் இருக்குது.
ம்.
அது சொல்லி நீ திட்டிக்கிட்டே இரு, நான் புது காரில் போய்கிட்டே இருப்பேன்னுச்சு. அது பெருசான ஒரு கார் வாங்கிருக்கு, புது வண்டி, ப்ரூஃப் எல்லாம் போகிறதுக்கு. நீ திட்டிகிட்டே இரு, நான் காரில் போயிட்டே இருப்பேன்னுச்சு. அதுக்கு தெரிஞ்ச மொழியில் சொன்னிச்சு.
ம்.
வெல், நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி தானே அது. நீ திட்டு நான் மட்டும் போயிட்டே இருக்கேன், இதில் என்ன இருக்குது?
இல்ல சார், ஒருவேளை இப்படி கூட இருக்கலாமா? ஏன்னா வெற்றி வசந்த் ரொம்ப ஃபேமஸான ஹீரோவா இப்ப இருக்காரு. அவர் நிறைய சீரியல்ஸ், அவர் பண்ற இந்த siragadikka aasai ரொம்ப ஃபேமஸான சீரியல். இந்த பக்கம் இவங்க இந்த சீரியலும் இப்ப பண்ணல. ஒருவேளை இவங்களுக்கு ஒரு ஈகோ இருக்கோ, ஈகோ இருக்க வாய்ப்பு இருக்கா?
அது இருக்கும்ல. நண்பன் ஏழையாக இருந்தால் சந்தோஷமா இருப்பான், இன்னொரு நண்பன் நண்பன் பணக்காரன் ஆகிட்டா அவனுக்கு பிடிக்காதான்.
ஆனா எங்க கணவர் தானே சார் அப்படி இருக்காரு.
ஆமாம் இருக்குமா, கணவர் மனைவியில் ஈகோ இல்லைன்னு யார் சொல்லுது? அது பொம்பளைகளுக்கு ஈகோ தான், ஈகோவின் மொத்த உருவமாகவே தான் மாறிட்டீங்களே.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ஆமாம்மா ஆமாம்மா, ஈகோ தான்மா. சின்ன விஷயத்தை கூட பொறுத்துக்கிற சகிப்புத்தன்மை இல்லாமல் போயிட்டீங்க.
ஒரு ஆண் வந்து தேவதை மாதிரி வாழ்கிறான். ஒரு ஆண் வந்து ஒரு குடும்பத்துக்கு மெழுகுவர்த்தியாக இருக்கிறான். அந்த மெழுகுவர்த்தி வெளிச்சத்திலே உட்காந்துருந்து அது
பெண்கள் இல்லாம நீங்க வந்திருப்பீங்களா சார்? ஆண்கள்லாம்?
அது சயின்ஸு. எங்களுக்கு தான் புள்ள பிறக்கிற ஆப்ஷன் இல்லையே.
ம். அது ஒண்ணு வச்சிருக்கணும் சார்.
ஏ இருந்தால் பத்து பெஞ்சு பெற்று போடுறோம். இப்போ என்ன கெட்டு போச்சு? முடியலை நான் சொல்கிறோம். பெண்கள் இல்லைன்னா ஆண்கள் இப்போ நான் பெருசாக நீங்கள் மட்டும் புள்ள பெற்றுப்பீங்களா? அப்படியே ஏதாவது சூரிய பகவான் வந்து ஏதாவது பெற்று கொடுத்தாரு இந்த வரலாற்றில் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா?
இல்ல சார், எப்பவுமே பெண்களை தப்பாவே சொல்லிட்டு இருக்கீங்களே சார் நீங்க.
தப்பாக இருக்குது, தப்பாக சொல்கிறேன்.
எந்த பெண்களும் அப்ப நல்ல பெண்கள் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
அது எப்படி சொல்ல முடியாதும்மா. கெட்டவங்களுக்கு இது உரைக்கும், நல்லவங்களுக்கு இது நமக்கு சொல்லலை அந்த பையன் வேற யாரோ பேசியிருக்கான்னு போயிட வேண்டியது தானே.
ம்.
கெட்ட பெண்களுக்கு அது உரைக்கும், சொர சொரன்னு எரியும். படவா அப்படியே நம்மளே சொல்கிறான் அப்படின்னு.
எனக்கு கோவமே வரல.
கோவமே வரலன்னா நல்ல பொண்ணுன்னு அர்த்தம், நல்ல பொண்ணாக இருக்குன்னு அர்த்தம். கோவம் வந்தால் இருந்துட்டு போட்டோம். கீழே கமெண்டில் போடா தே பையன்னு எழுதியிருந்தான். நான் தே பையனாக இருந்தானே கோவப்பட போகிறேன். டேய் அது நான் இல்லைடா.
சார் அப்படி திட்டுறாங்க சார், ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம.
ஐயோ என்ன பேச்சு அது, உன்னைய பயங்கரமா தலையை விரிச்சு போட்டுட்டு இருக்காளே, இப்படி பேசுகிறாளே அப்படி பேசுகிற.
எனக்கு இது புடிச்சிருக்கு, அவங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
ஊரா விட்டு பொண்ணு ஏன்ப்பா திட்டுறீங்க? அது ஊரா விட்டு பொண்ணு, அது இன்னொரு இடத்து வாக்கப்பட்டு போக போகிற பொண்ணு, அதை ஏன் திட்டுறீங்க? போ பாவத்தை. கோயிலுக்கு போய் சொல்லிட்டு போகுது, மந்திரிச்சுட்டு போகுது.
இன்னொரு வாட்டி அதான் சார் பண்ணலான்னு இருக்கேன், முட்டை மந்திரிச்சு வச்சிடலான்னு.
கோயிலில் போய் ரெண்டு லெமனை உருட்டி ஒரு எக்கை வச்சு உருட்டி விடு போட்டோம். மாசாணி அம்மன் கோயிலில் போய் மிளகா அரைச்சி விடு. எனக்கு பேடு கமெண்ட் அடிக்கிறவன்லாம் கை விளங்காம போட்டோம் அப்படின்னு.
இல்ல சார், அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படி பண்ணா?
அதெல்லாம் கடவுளோட விஷயம், அதெல்லாம் it's not joking, அது வேற. மாசாணி அம்மன் கோயிலில் நான் போவேன், யாரையும் யாரும் கெடுக்க கொள்ள முடியாது. ஆனால் ஒருத்தன் வயிறறிஞ்சு சொன்னான்னா அது கேட்டுரும். அவன் மேலே தப்பே இல்லாமல் அவனை ப்ளேம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும்.
சார் இல்ல சார், நம்ம ஒரு பெரிய கண்டென்ட்டை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த டைம்ல வந்துட்டு உன் முடி என்ன இவ்வளவு லூசா போட்டு வச்சிருக்கேன், முடியை கட்ட மாட்டியா, உன் ட்ரெஸ்ஸை பாரு எப்படி இருக்கு அப்படின்னு வந்து கமெண்ட் பண்றாங்க.
ம்.
எதுக்காக வீடியோ பார்க்க வந்தாங்களோ அதை மறந்துட்டு அவங்க வந்த விஷயமே, கமெண்ட் பண்ற விஷயமே வேற ஒரு விஷயமா இருக்கு சார்.
அதாவது வீடியோவில் கேட்க வேண்டிய விஷயம் ஹெட்ஃபோனை போட்டு கேட்கலாம்.
ம்.
வீடியோ விஷுவலாக பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவனுக்கு கண்ணு உன் மயிரில் இருந்திருக்கு, உன் மயிரை சொல்கிறான். அவனுக்கு கண்ணு உன் ட்ரெஸ்ஸை பார்த்துருக்கான். அதுக்கு என்ன பண்ண முடியும் நம்ம?
அதே மாதிரி இந்த நடிகை விஷயத்து ம்.
இந்த வாட்சிக்கு இந்த வாட்சிக்கு விமர்சனம், இந்த வாட்சி இந்த வாட்சிக்கு விமர்சனம். இது என்னோட வாட்சி, என்னோட உழைப்பில் ஒரு ரூபா எல்லாம் நான் உழைச்சி நான் வாங்கி போட்டிருக்கேன். இதில் உனக்கு என்ன வலிக்குது? நான் வாங்கி போடுங்க. இந்த ஆனால் ரெண்டு கையில் வாட்சி கேட்டிருந்தேன், இந்த கையிலையும் வாட்சி கேட்டிருந்தேன். ஆக்சுவலாக அது வேறு கதை நடந்தது. எங்கள் தாத்தா வாங்கி கொடுத்த ஒரு வாட்ச் இருக்குது எங்கள் வீட்டில். நாற்பது வருஷம் ஆச்சு அந்த வாட்ச் வாங்கி. அதை நான் கொஞ்சம் ரெடி பண்ணி அதுக்கு ஸ்பேரெல்லாம் கிடைக்கவே இல்லை, வாங்கிட்டு வந்தோம். எடுத்து இந்த கையில் கட்டிருந்தேன். ஏன்னா வாட்சை பேண்ட்டு பாக்கெட்டில் வச்சா இங்கே இருந்தேன். ரெண்டு வாட்ச் கேட்டிருக்கீங்களே என்ன அர்த்தம்? ஐயோ ரெண்டு வாட்ச் இருந்ததே நான் கவனிக்கலை.
<laughs>
ரெண்டு வாட்ச் கேட்டிருந்தேன், ரெண்டு வாட்ச் இருந்ததே நான் கவனிக்கலை. ரெண்டு வாட்ச் கேட்டிருக்கீங்களே என்ன அர்த்தம்? டேய் லூசே, ரெண்டுலேயும் ஒரு ஒரு டைம் தான்டா தெரியுங்கிறான்.
இது என்ன போய் நான் சொல்கிறது சொல்ல, நான் லூசும் இல்லை, ரெண்டு வாச்சும் ஒரு டைம் காமிக்கவும் இல்லை, ஒரு நொடி புள்ளாத முன்ன பின்ன காமிச்சது. இது அவங்களோட பார்வை. இதுக்கெல்லாம் போய் அழ வேண்டியதில்லை.
சார், அதே மாதிரி இந்த வெற்றி வசந்த் வைஷு விஷயத்துல கூட அவங்களும் ஒரு நடிகையா இருந்தவங்க தான். ஆறு வருஷம் விஜய் டிவில அவங்க பயணம் பண்ணியிருக்காங்க. அவங்களே சொல்றாங்க அதை. அப்படின்னும் போது உன் வாயை பாரு, கோண வாய், என்ன இப்படி வச்சிருக்க உன் வாய், கடவுள் கொடுக்கறது அது அதுவா அது வந்து நமக்கு அமையுது. அவங்க அவங்க அந்த வீடியோல சொல்றாங்க, இதுக்காகலாம் நான் என்னால போய் ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டு வர முடியாது, உங்களுக்கு அது பிடிக்கலன்றதுக்காக அப்படின்னு. ரொம்ப பாடி ஷேமிங்ன்றது ரொம்ப சமீப காலமா ரொம்ப அதிகரிச்சுட்டே போயுது சார். இதுக்கு என்ன காரணம்?
எல்லா பாடி ஷேமிங் வந்து இப்போ அதிகமாக தான் இருக்குது. ஓப்பனாக சொன்னால் அதிகமாக தான் இருக்குது.
நிச்சயமா சார்.
எந்த வகையில் ஒன்று குண்டாக இருந்தால் குண்டாக இருக்குங்கிறாங்க, ஒல்லியாக இருந்தால் ஒல்லியாக இருக்குது. இப்போ நான் ஊருக்கு போயிருந்தோம்மா, நான் கொஞ்சம் இழைச்சி தான் இருக்கேன். கொஞ்சம் வாக்கிங்கெல்லாம் பண்ணி கொஞ்சம் ப்ராப்பர் டயட்லாம் மெயின்டைன் கொஞ்சம் இழைச்சிட்டு இருக்கேன். என்ன தம்பி ரொம்ப இழைச்சி போயிட்டீங்க அப்படின்னாங்க. குப்புன்னு வெத்துருச்சு, இழைச்சி போயிட்டேனா இந்த மனசில் இப்படி வரும், என்னப்பா அதுன்னு. அப்புறம் வந்து என்ன கொஞ்சம் ஆளை வெயிட்டு போட்டாப்புல இருக்குன்னு இன்னொருத்தங்க கேட்குறான்.
ம்.
ரெண்டு பேர் சொல்கிறது தப்பு.
ம்.
ரெண்டு பேரும் என் வெயிட்டு அதே எண்பதுல இருக்குது, சதை புஷ்ஷுன்னு வருது, சம்டைம்ஸ் உள்ளே போயிடுது, அவ்வளவுதான்.
ம்.
ஆளுக்கு ஆளு ஒன்று சொல்கிறது தானம்மா மனசில் பார்த்ததை அவங்கவுங்களுக்கு தோன்றதை சொல்லுவாங்க. என்ன தம்பி நல்லா இருக்கீங்களா, எப்போ வந்தீங்க? இப்போ தாங்க வந்தேன். எப்போ ஊருக்கு போகிறீங்கிறான். ஏன்னா அவன் கா அவன் கையில் வச்சு என்ன தூக்கிட்டு திர்றான், இல்லை அவன் தோல் மேலே உட்காந்துருக்கானா ஏறிக்கிட்டு. ஊருக்கு வந்தால் ஒரு நாள் இருந்துட்டு தான் போகிறானே. என்ன தம்பி வெளிநாட்டுலேருந்து எப்போ வந்தீங்க? சிங்கப்பூர்லேருந்து. சிங்கப்பூர் தானே? சிங்கப்பூர் தான். ரைட்டு, எப்போ வந்தீங்க? லீவில் வந்தேன். எத்தனை நாள் லீவு? பதினஞ்சு நாள். எப்போ போகிறீங்க?
ம்.
இது என்ன கேள்வி? வர்றான் போகிறான் போகிறான் போகிறான். நான் தான் சொல்லுவேன், யார் வாழ்க்கையும் யாரும் கிரிட்டிசிசம் பண்ணுறதெல்லாம் கிடையாது. எல்லாம் அவங்கவுங்க வாழ்க்கை. நான் சொல்கிறாங்க, அந்த வீடியோவை பற்றி பேசுடா, என்னை வாடா போடான்னு சொல்கிற அதிகாரத்தை உனக்கு யார் கொடுத்தது?
ம்.
அதை பற்றி பேசுடா, இதை பற்றி பேசுடா, என்னை வாடா போடா நீ யார் சொல்கிறது?
ஆமா, உங்களுக்கே நிறைய கமெண்ட் வந்தது. இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயத்த பத்தி நீங்க ஏன் பேசவே இல்ல?
அது சார்ட் அவுட் ஆயிடுச்சு. எனக்கு விருப்பம் இருந்தால் நான் பேசுவேன், எனக்கு ஐடியா இருந்தால் பேசுவேன். அது என்ன எனக்கு அது புரியல. அது
ஏன்னா நீங்க டிஎம்கே சொம்பு அப்படின்னு சிலர் சொல்லியிருந்தாங்க.
சரி சொம்புனா இருந்துட்டு போகிறான், இவனா வந்து எனக்கு எல்லாம் பாதுகாக்க போகிறான். டிஎம்கே சொம்புன்னா சொம்பா இருந்துட்டு போகணும். நீ என்ன சொம்பு?
ம்.
நான் டிஎம்கே, நீ என்ன சொம்பு?
அனில் சொம்பு.
ஆ அண்ணி சொம்பா இருந்து போட்டோம், அண்ணி சொம்பா இருந்து போட்டோம். என்ன எதுக்கு அப்படி சொல்லணும்? அதை பற்றி பேசுடா, இதை பற்றி பேசுடா, இதில் தப்பாக சொல்லிட்டடா, அதில் தப்பாக சொல்லிட்டடா, இவர் அவரை கொலை பண்ணலடாங்கிறான். நமக்கு ஒரு போலீஸ் கொடுத்த எஃப்ஐஆர் நம்ம கையில் இருக்குது, அதுதான் நான் பேச முடியும்.
ம்.
நீ நடந்தது என்னங்கிற இப்போலாம் இவ்வளோ நான் பேச முடியாது, ஜெயிலுக்கு போயிடணும்.
ம்.
தப்பான ஸ்டேட்மெண்ட் நான் எப்படி சொல்ல முடியும்? ஆஸ் பர் போலீஸ் ரெக்கார்டு அதுதான் நம்ம ஸ்டேட்மெண்ட்டு, அதை எடுத்து தான் நம்ம சொல்கிறோம். அதை எடுத்துகிட்டு வெளியில் எப்படி சொல்ல முடியும்? வெளிக்கதையை நம்மளா புனைக்கதையை எப்படி ஓட்ட முடியும்னு நான் கேட்குறேன்.
சார், இப்போ ஒரு செலிபிரிட்டியா இருக்கிறதுனால இவ்வளவு டிஃபிகல்டிஸ் வருதா சார்? ஏன்னா அவங்க கப்புள்ஸா இருக்கும்போதும் சரி, இந்த பொண்ணுக்கு நிறைய நெகட்டிவிட்டி இருக்கிறதுனால இந்த பொண்ணை நிறைய ரொம்ப கிண்டல் பண்றாங்க சார். அவங்க அழும்போது நமக்கே பார்க்க எப்படி இருக்குன்னா ரொம்ப பாவமா இருக்கு.
அந்த புள்ள மனதளவில் வீக்காக இருக்குது, அதுக்குன்னு முடியும்.
ம்.
அதான் சொல்கிறேன், அழுகுறது நான்லாம் அழுத அணகொண்டா மாதிரி ஆகிடும். ஆறு பேராக ஓடிடும், தனியாக ஓடி ஃப்ளட்டு வந்துடும் மெட்ராஸில் நான் அழுதேன்னா. அதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணக்கூடாது.
அது பாட்டுக்கு இருந்து போட்டு திட்டுறது அது அவங்களோட விதமா?
அதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்குல்ல சார்.
வரமுறை இல்லை, கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. இந்த யூடியூப் இதெல்லாம் வரைய இருக்கிறாங்க. கெட்ட வார்த்தையை அலோவ் பண்ணக்கூடாதுல்ல.
ம்.
நம்ம பேசுறதுல கெட்ட வார்த்தை பேச முடியல, அதிகபட்சம் மயிருன்னு பேசலாம். வேறு எதுவும் பேசினா யூடியூப் ஸ்ட்ரைக் அடிச்சு விட்ருவான். அப்போ கொலைன்னு போட முடியல, லைக்கு ஸ்டார் வைக்க வேண்டியா இருக்குது. ஸ்டார் வைக்கலாம் காலி வீடியோ.
ம்.
இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்குது. இவங்க காணாமலன்னு பேசுகிறாங்க. தீயத்தக்கா தையத்தக்கான்னு இருபத்தி நாலு மணி அவுத்து போட்டு ஆடுற ஆளுங்க.
ம்.
அவனுங்க எதுவுமே சொல்கிறது இல்லை. நான் உருவாக்கி ஒரு கண்டென்ட்டை உருவாக்கி அதுக்கு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி அதை உருவாக்கி அதை மொழிநடையை மாற்றி அது அந்த கண்டென்ட் மிஸ் ஆகாமல் எதை முன்னாடி பேசணும் எல்லாத்தையும் யோசிச்சு நான் ப்ரெசன்டேஷன் பண்ணுறேன்.
உண்ம சார்.
அதில் ஒருத்தன் சொல்கிறான், நீ கோர்ட்டுக்கே போகிறது இல்லையாடான்னு.
ம்.
நான் கோர்ட்டுக்கு போக சும்மா இருப்பேன், உனக்கு என்னடா, உனக்கு என்ன?
ம்.
ரத்தன் டாட்டாவே எல்லாரும் காருக்கும் வந்து எல்லா டயருக்கும் பஞ்சர் போட்டாரா?
இந்த மாரி சேனல் சேனலா போறதா உங்க வேலையா அப்படின்னு கூட சொல்றாங்க.
அதான்டா என் வேலை. ரத்தன் டாட்டா வந்து எல்லா காருக்கும் பஞ்சர் போட்டாரான்னு கேட்டேன்.
இல்ல.
ஆனால் ஒரு கார் கம்பெனி நடந்துக்கிட்டு தானே இருந்தது.
ம்.
கடைசியாக அவர் நடக்க முடியாத காலத்துல கம்பெனி ப்ரொடக்ஷன் இருந்துட்டு தான் இருக்குது. நான் எத்தனை ஒரு வருஷத்துக்கு எத்தனை கோடி ரூபாய்க்கு ஐடி கட்டுறேன்னு உனக்கு தெரியுமா?
ம்.
என்கிட்ட முதல் மொத்தத்தில் எத்தனை என்கிட்ட ஸ்டாஃப் இருக்கான்னு தெரியுமா? சொல்லுங்கள். டைப்பிஸ்டில் ஆரம்பித்து ஜூனியர்ஸில் ஆரம்பித்து மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க, ஒரு நாளைக்கு எத்தனை ப்ராஜெக்ட் எங்கெங்கே நடந்துக்கிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுமா? கோர்ட் ஒர்க்கே சொல்கிறேன். ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், வந்துக்கிட்டு தான் இருக்குது. வாரம் ஒரு முறையாவது பேப்பர்லேயோ டிவிலேயோ நான் ஒரு கேஸ் ஜெயிச்சதை பற்றி வராமல் இருக்காது. அப்போ இவன் என்ன நினைக்கிறான், கோர்ட்டுக்கே போகிறது இல்லையா? உனக்கு ஒரு வேலையே இல்லையா? நீ யூடியூப்லேயே தான் உட்காந்துருப்பியா? உனக்கு எதுவுமே வேலை இல்லையான்னு கேட்குறேன். கமெண்ட் அடிக்கிறது ஒரு வேலையே இல்லையா?
ம்.
நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். குறிப்பிட்ட சில ஐடி குறிப்பிட்ட சில ஐடி உள்ளே போய் பார்த்தா ஒரே ஒரு வீடியோ கூட இல்லை அவன்கிட்ட.
ஆமா.
ஒரே ஒரு நீ காம்படேட்டிவாக எனக்கு ஈக்குவல் பிஸ்னஸ் காம்படேட்டிவாக நீ பேசினா கூட பரவாயில்லை, அதுவும் இல்லை.
டிபியே இல்லாத ஆளுங்க சார்.
கரெக்டாக சொன்னேன், உனக்கே முகவரியே கிடையாது.
ம்.
ஃபேஸ்புக்கில் பார்த்தா லாக் பண்ணி வச்சிருக்க. அவ்வளோ பெரிய மாவீரன் தானடா நீ, ஏன் லாக் பண்ணி?
ம்.
பொட்டையா ஆம்பளையான்னு தெரியலையே, ஏன் லாக் பண்ணி வச்சிருக்க?
ம்.
ஏன் டிபி லாக் பண்ணி வச்சிருக்கேன்னா என்னோட கூகுளில் போ, என் நம்பர் இருக்குது, அட்ரஸ் இருக்குது, லொக்கேஷன் இருக்குது, என் ஊர் அட்ரஸ் இருக்குது, எல்லாமே இருக்கேன். நான் நான் உனக்கு ஒளிஞ்சு ஓட வேண்டிய வாழ், நீ தான் ஒளிஞ்சு இருட்டில் வாழ்கிற.
ம்.
இருட்டில் வாழ்கிறவனுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணி இந்த பிள்ளை ஏமா அழுவுது, அது அவன் மேலம்மா, அந்த பிள்ளைக்கு நன்றி சொல்லுமா, தைரியம் சொல்லுங்கம்மா.
ம்.
அதெல்லாம் இதான் வேலை. பத்து கோடி ரூபா நூறு கோடி ரூபா போட்டு படம் எடுக்கிறான். திரை விமர்சனங்கிற பேரில் போட்டு அந்த படத்தை பொழக்கிறாங்க பிடிச்சி போட்டு. அந்த படத்துக்கு பார்த்த வியூவர்ஸ் விட இவங்களை பார்த்த வியூவர்ஸ் அதிகமாக இருக்குமா? மில்லியன் கணக்கில் இருக்குமா? அப்போ அது தவறு இல்லையா? அது படம் எடுக்கிறாங்க கஷ்டப்பட்டு.
சார் இதுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா சார்? இந்த மாரி பேட் கமெண்ட் பண்றவங்க கிட்டலாம்?
அதான் சுதந்திரன்ட்டாங்களே, விமர்சிக்கிறது சுதந்திரன்ட்டாங்களே, அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்குது, அதையும் நம்ம வந்து விமர்சிக்கலான்னு. பேட் கமெண்ட்ஸ் வந்து உன்னை பர்சனல் அடிச்சு சொல்ல கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், அதுக்கெல்லாம் வழி இருக்குது.
ம். இல்ல பர்சனலா பேட் கமெண்ட் பண்ணா க ஆக்ஷன் எடுக்க முடியுமா?
ஆ கண்டிப்பாக நிச்சயமா.
ம்.
சிஎம் கம்ப்ளைண்ட் உண்டு, அதுக்கெல்லாம் ஆப்ஷன் இருக்குது. நம்ம அது இப்படியெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாங்கிறது தான் நம்ம ஒதுக்கி. நம்மளை நேசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இறுதியாக ஒன்று ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன். என்னை நேசிப்பவர்களை நேசிப்பதற்கே எனக்கு நேரம் போதவில்லை. என்னை வெறுப்பவர்களை பற்றி நான் யோசிக்க எனக்கு நேரமும் இல்லை, விருப்பமும் இல்லை. நன்றிம்மா.
நிச்சயமா சார். சிறப்பா சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.